அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து நம்முடைய தொழுகையில் ஒரு சில தவறுகள் நடக்கும் ஆனால் அந்த தவறுகளால் அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடுவான் அப்படிப்பட்ட சில விஷயங்களையும் இன்னும் தொழுகையிலே நாம் செய்யக்கூடாத ஒரு சில செயல்பாடுகளையும் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம் சிலம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்கின்றார்கள் திருடர்களிலேயே மிக மோசமான திருடன் தொழுகையில் திருடுபவன் என்றார்கள் சகாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை தொழுகையில் எப்படி திருட முடியும் என்று ரசூல்சல்லா ஹுலைவுஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் முறையாக ருக்குவையும் சஜிதாவையும் நிறைவேற்றாது இருப்பதுதான் அது என்று பதிலளித்தார்கள் ஒரு முறை அவசர அவசரமாக ஒருவர் தொழுகிறார் ரசுல்சல்லா ஹுலிவுஸ்லம் அவர்கள் அவரை பார்த்து அவர் தொழுது முடித்து விட்டு வரும்போது நீங்கள் தொழவில்லை ஏனென்றால் ருக்குவையும் சஜிதாவையும் நிதானமாக செய்யவில்லை அரைமுறையாக செய்தீர்கள் ஆகவே மீண்டும் போய் தொழுங்கள் என்று சொன்னார்கள் புகாரிய பதிவாகி இருக்கிறதாக ருக்குவையும் சஜிதாவையும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக நாம் செய்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக நாம் சஜிதாவிலே இருக்கக்கூடிய நேரத்திலே ஏழு உறுப்புகள் தரையிலே பட வேண்டும் அல்லாவுடைய தூதர் சொல்கின்றார்கள் என்ன முன்னெற்றி மற்றும் மூக்கு ஒன்று அடுத்ததாக இரு உள்ளங்கைகள் அடுத்ததாக இரு கால் முட்டுக்கள் அடுத்ததாக இரு கால் பாதங்கள் ஆகியன என்று சொன்னார்கள் அடுத்ததாக ரசூசல்லா ஹுலிவுசலம் அவர்களிடத்திலே தொழுகையின் போது திரும்பி பார்ப்பது தலையை அங்குமிங்குமாக அசைத்து கொள்ளுவதை பற்றி கேட்கப்பட்ட போது அது ஷைத்தான் மனிதனிடமிருந்து அவனது கவனத்தை அபகரிக்கும்படியான ஒரு தந்திரம் அதை தடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் இது புகாரி அகமது போன்ற நவிமொழி தொகுப்பிலே பதிவாகி இருக்கிறது அடுத்ததாக ரெண்டு சகோதரர்களை நாம் பள்ளிவாசலுக்கு செல்கிறோம் என்றால் ஒரே இடத்திலே அமர்ந்து ஒரு இடத்தை நாம் தேர்ந்தெடுத்து எல்லா தொழுகையிலும் அதை வாடிக்கையாக அந்த இடத்தை பயன்படுத்தி தொழுவோம் அப்படி செய்வதையும் அகமதிலே பதிவாகி இருக்கிறது ஒட்டகம் வழக்கப்படுத்தி கொள்ளுவது போல் பள்ளியில் தொழுவதற்கென்று ஒரு இடத்தை குறிப்பாக்கி கொள்ளுவதையும் நபிகள் நாயகம் சல்லவா குலைவஸ்வரம் அவர்கள் தடுத்தார்கள் முஸ்லீமிலே பதிவாகி இருக்கிறது பள்ளிவாசலுக்கு வந்தால் சில பொருட்களை நாம் உட்கொண்டு விட்டு வரக்கூடாது என்ன அது அப்படின்னு பார்க்கும்போது வெங்காயம் பூண்டு ஆகிய துருவாடையுடைய பொருட்களை சாப்பிட்டவர் நமது பள்ளிவாசல் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று ரசூல் சல்லாஹ் அலைய்ஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் அது நிச்சயமாக மக்களுக்கு இம்சையாக இருக்கும் அதே போல் மழக்குகளுக்கும் அது இம்சையாக இருக்கும் என்று ரசூல் சல்லாஹ் அலிவஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆகவே சாப்பிடக்கூடிய தடை செய்யப்படாத வெங்காயம் பூண்டை கூட நீங்க சாப்பிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வராதீர்கள் என்றும்போது நம்முடைய மக்கள் சில நபர்கள் புகைப்பழக்கம் உள்ளவர்கள் புகையை அதை ஊதி கொண்டு வருகின்றார்கள் இது மழக்குமார்களுக்கு இம்சையாகவும் நம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு இம்சையாகவும் அமைந்துவிடும் ஆக நம்முடைய அந்த தொழுகை அல்லாஹ் வெறுப்பில்லாமல் செய்வதற்கும் இது போன்ற காரியங்களிலே ஈடுபடாமல் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் அடுத்ததாக முஸ்லீம்களை பதிவாகியிருக்கிறது உணவு தயாராக இருக்கும்போது அந்த இக்காமத் சொல்லப்பட்டாலும் கூட நாம் உணவை உட்கொண்டு விட்டுத்தான் தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்பதையும் முஸ்லீம் மாஜா போன்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவாகி இருக்கிறது அதை போல் தொழுகை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாம் வேக வேகமாக ஓடி அந்த தொழுகையிலே கலந்து கொள்ளக்கூடாது மெதுவாக நாம் சென்றுதான் தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் தொழுகைக்கு அவசரம் காட்டுவது என்பது நீங்கள் நேரம் குறிப்பிட்டபடி தொழுகை கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் கூறுவது போல தொழுகை எட்டு முப்பது என்றால் நீங்கள் எட்டு இருபத்தி ஐந்துக்கு நீங்கள் பள்ளிவாசலுக்கு சென்று விட வேண்டும் தொழுகை நடந்து கொண்டிருக்கும் போது வேக வேகமாக செல்லக்கூடாது அது ரசூத் சல்லல்லா ஹுலையசெல்லம் அவர்கள் அப்படி நீங்கள் அவசர காட்டாதீர்கள் என்று சொன்னார்கள் அடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திகா ஓதாத தொழுகை தொழுகை அல்ல என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலையசெல்லம் அவர்கள் போல் அந்த சூறாவை ரசூல்சல்லாஹ் ஒலேஹசலம் அவர்கள் தன்னுடைய தொழுகையிலே எப்படி ஓதினார்கள் என்பதையும் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள் அபுதாபுதிலே பதிவாகி இருக்கிறது அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலேஹுவசெல்வம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திகாவின் ஒவ்வொரு வசனத்தையும் நிதானமாக நிறுத்தி ஓதுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதாக சூரத்துல் ஃபாத்திகாவாக இருந்தாலும் சரி குரானிலே அடுத்தடுத்த அத்தியாயங்கள் வசனமாக ஓதினாலும் சரி தொழுகையிலே நாம் நிதானமாக நிறுத்தி ஓத வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் அபுதாபியிலே இன்னொரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது சஜிதாவை முறையாக செய்யுங்கள் உங்கள் உள்ளங்கைகளை நாய் விரிப்பது போல் தரையில் விரித்து கொள்ள வேண்டாம் என்றார்கள் ரசோல்சல்தா ஹுலிவசலம் அவர்கள் நம்மளுடைய கையை நாம் நம்மளுடைய கையினுடைய மணிக்கட்டு இருக்கு இல்லையா அது தரையில் படாதவாறு நாம் சற்று தூக்கி நாம் தொழுக வேண்டும் நாய் படுத்து அதனுடைய மணிக்கட்டை தரையில் வைக்கும் அதுபோன்று நம்மளுடைய சஜிதாவை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் இஸ்லாம் அவர்கள் இந்த விஷயத்தில் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் இங்கே பார்க்க வேண்டும் முஸ்லீம் அகமத் திருமதி போன்ற நபிமொழி தொகுப்பில் பதிவாகியிருக்கிறது தொழும்போது பார்வையை மேல் நோக்கி உயர்த்துவோர் அதிலிருந்து தம்மை தடுத்துக் கொள்வார்களாக இல்லை அவர்களின் பார்வைகள் பறிக்கப்பட்டு போய்விடும் என்று நபிகள் நபிகள்ிகள்நாயகம் சல்லல்லாஹ் குலைவசெல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் அதாவது சில நபர்கள் தொழுகையிலே தன்னுடைய பார்வையை வானத்தை நோக்கி மேல் நோக்கி தொழுது கொண்டிருப்பார்கள் அவ்வாறு தொழுவதை நபிகள் நாயகம் செல்லல்லா குலைவசெல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அடுத்ததாக அபுதாவுதில் பதிவாகியிருக்கிறது உங்களில் ஒருவருக்கு தொழுகையில் கொட்டாவி விட நேர்ந்தால் தம்மால் இயன்ற அளவு அதை அடக்கிக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலையஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் குறிப்பாக தொழுகை அல்லாத நேரத்திலே கொட்டாவி விடும்போது ஒரு மாதிரியான சப்தத்தோடு சிலர் விடுவார்கள் வாயை பிளந்து கொண்டு அவ்வாறு செய்வதை கூட நம்பி சல்லாஹ் அலைவிஸ்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் கொட்டாவி வந்தால் கையை கொண்டு நாம் மறைத்து கொண்டுதான் கொட்டாவியை விட வேண்டும் அதை போல் ஆ என்ற அந்த சவுண்டோடு சில நபர்கள் வாயை பிளந்து கொண்டு விடுவார்கள் இதை நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைவிஸ்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் இப்போது தொழுகையிலே கொட்டாவி வந்தால் இயன்ற அளவு அதை தடுத்து கொள்வீராக என்று ரசூல் சல்லா ஹுலிசலம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் குறிப்பாக அடுத்ததாக தொழும்போது நம்முடைய ஆடை எந்த வேலைப்பாடும் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு நமக்கு பின்னால் இருப்பவர்கள் முன்னால் இருப்பவர்கள் சைடில் இருப்பவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நம்முடைய ஆடை இருக்க வேண்டும் ஒரு முறை வேலை உடைய பழுகல் அதாவது அந்த டிசைன் இருக்கக்கூடிய ஆடையை நபிசல்லாஹ் அலிவ் செல்லம் அவர்களுக்கு ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்தார்கள் அதை ரசூல் சல்லாஹ் ஹலிவ் வல்லாம் அவர்கள் அணிந்து கொண்டு தொழும்போது அவர்களுக்கு அவருடைய தொழுகையிலே அதை ஒரு டிஸ்டர்ப் செய்து கொண்டிருந்தது உடனே தொழுகை முடித்த உடனேயே அந்த தொழு அந்த ஆடையை தன்னுடைய வீட்டுக்கு சென்று ஆடையை மாற்றிவிட்டு கொடுத்தவரிடமே ரசூல் செல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் இதை கொடுத்து விடுங்கள் அவரிடத்தில் என்று சொன்னார்கள் ஆக தொழும்போது நமக்கு முன்பாக இருப்பவர்கள் அல்லது பின்னாடி இருக்கக்கூடியவர்களுக்கு நம்முடைய ஆடை கவனத்தை தொழுகையினுடைய கவனத்தை திசை திருப்பாத அளவுக்கு நம்மளுடைய தொழுகையினுடைய ஆடை இருந்து கொள்ள வேண்டும் இப்னு மாஜா திருமிதி போன்ற நபிமொழி தொகுப்பில் பதிவாகியிருக்கிறது ஒரு முறை நபிசல்லாஹலை வசலம் அவர்கள் ஒருவர் தொழும்போது தமது கை கோர்த்து வைத்திருப்பதை பார்த்து உடனே அவர் விரல்களை அதிலிருந்து பிரித்து விட்டார்கள் ஆக தொழும்போது கைகளை கோர்த்து கொண்டு தொழுவதையும் ரசூல் சல்லாஹ் ஹுலேவாசலம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள் உங்களில் ஒருவர் தாம் பள்ளியில் இருக்கும்போது தமது விரல்களை கோர்த்து வைத்து கொள்ள வேண்டாம் ஏனெனில் இவ்வாறு செய்வது செய்து கொள்ளுவது சைத்தானுடைய செயலாகும் என்றார்கள் ரசூல் சல்லாஹ் ஹுலிவாசலம் அவர்கள் இது அகமதிலே பதிவாகியிருக்கிறது